இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் காலை இனிய வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் காலை இனிய வணக்கம். இந்த திரைப்படத்துக்காக மீடியா அனைவருக்கும் நன்றி. ராட்டை படத்திற்காக எனது நண்பரும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இந்த திரைப்படத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த திரைப்படத்தை சிறப்பாக வழிநடத்திய நிர்வாகம் மற்றும் அதை சார்ந்த நண்பர்களுக்கும் இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராட்ட படத்தை உருவாக்கிய அனைவருக்கும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இதை சினிமா உலகில் திரைப்படத்தை நம்ம முன்னாடி பேசினாப்புல பெரிய லெவலில் கொண்டு போகணும். தேட்டரில் போய் எல்லாரும் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிறைய உருவாக்கணும். அது அடுத்தடுத்தது என்னோட கான்செப்டில் வச்சுருக்கேன். நிறைய சின்ன படம் உருவாகிட்டு இருக்கு. அதை நிறைய தேட்டரில் கொண்டு போய் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய கொண்டு போகணும். அது திருப்பி திருப்பி அதுக்காக நான் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் தான் அந்த படத்தோட கஷ்டங்கள் நிறைய. அந்த மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் அந்த படத்தோட என்னன்னு தெரியாமல் போயிடுது. அதை மேக்சிமம் எல்லாரும் திரைப்படத்தை வந்து திரையில பார்க்கணும். அதுதான். நான் நிறையா பேர் இதை நம்பி வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அது ரொம்ப மனசுக்கு இதாக இருக்கும். இந்த ராட்டைன்னு சொன்னாங்க. நைட்டு நம்ம நண்பர்கள் சம்மந்தமாக சொன்னாங்க. நான் உடனே வந்துட்டேன். இல்லை, மாபெரும் வெற்றி அடையட்டும். இது மாதிரி மிக பிரம்மாண்டமாக சின்ன சின்ன படங்கள்லாம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அதாவது மீடியாவுக்கும் சப்போர்ட்டுகள் நிறையா வேணும். மீடியா சப்போர்ட் நிறையா வேணும். சினிமா சினிமாவாக பார்த்து மகிழ்ச்சி அடையணும். இது என் நண்பரும் ராட்ட படத்துக்காக எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.